வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தேவைப்படும் போது எதையும் தாங்கும் ஆற்றல் உடையவனாக இருக்கும் பொருட்டு நரம்புகளை உறுதியானவையாக வைத்து கொள்ள வேண்டும். தசைகளை வலிமையும் நெகிழ்வு திறனும் மிக்கவையாகவும் கொள்ள வேண்டும். அதே சமயம் கண்டிப்பாக தேவைப்படுகின்ற உழைப்பை மட்டுமே உடலின் மீது சுமத்த வேண்டும். நமது உடல் வலிமையை வாழ்வியல் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உதவக்கூடிய விதத்தில் மட்டுமே செலவிட வேண்டும். உடலை நலிவுபடுத்தி சிதைவுறச் செய்யும் அனைத்தையுமே மிக கண்டிப்பாக விலக்க வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். உடலுக்கு கண்டிப்பாக உழைப்பு தேவை என்றும், அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும் பொழுது நம் உடம்புல வந்து ஆற்றல் உடையவனாக நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளும் உறுதியாகவும் இதனால் வைத்து கொள்ள முடியும். அதனால் தசைகள் வந்து வலுப்பெறுகின்றன நம்ம வேலை செய் உடம்புக்கு கொடுக்கறதுனால. உடற்பயிற்சியும் ஒரு வேலை தான். உடலுக்கு வந்து வேலை கொடுக்காம இருந்தால் நம்ம கை கால் வந்து மூமெண்ட் ஆகாது, அசைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் உடலுக்கு வேலை நம்ம கொடுக்கறது ரொம்பவே நல்லது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் சொல்கிறாங்க. அவங்க உடலுக்கு வேலை கொடுப்பதையும் உடலை நலிவு வேலை செய்யாமல் இருந்தால் நலிவுற்று சிதறல் வந்து இதனால் சிதைவுறும், நோய் வரும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.